அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு ஜெயகாந்தன் ஐயா அவர்கள் மதுராந்தகத்தில் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஜாதகத்தை கணிக்கும் ஜோதிடரின் இருப்பிடத்தை ஆளுங்கிரகத்தில் எடுத்துக்கொள்வதன் உள்நோக்கமும் அவசியமும் ஆதாயம் என்ன என்ன என்பதையும், அதனால் ஏற்படும் ரேகாம்சம் அச்சாம்சம் இவைகளால் ஜாதகத்தில் ஏற்படும் வித்தியாசங்கள் என்பன பற்றியும், நாம் உபயோகிக்கும் அயனாம்ச முறையும் அதன் சிறப்பையும் ஐயம் திரிபுர புதிய மாணவர்களுக்காக தங்களின் அழுத்தமும் புரிதலுக்கும் எளிமையான கருத்துக்களில் விளக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஆளுங்கிரகம்னு நம்ம போடுறது என்ன அப்படின்னா, அந்த ஊருங்கிறது எதுக்கு அப்படின்னா, சந்திரனுடைய நிலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் இருக்கும். உலகம் ஃபுல்லாக சந்திரனுடைய நிலை ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் ஆளுங்கிரகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து அந்த நேரம் என்பது முக்கியமே ஒழிய ஊர் வந்து பெரிய அளவுக்கு முக்கியம் இல்லை. ஆனால் பிரிண்ட் அவுட்டில் வரும் இல்லையா, ஒருத்தர் இப்போ நம்ம சாஃப்ட்வேர் வாங்கும்போது எல்லா சாஃப்ட்வேர்லேயும் குன்றத்தூர் அப்படின்னு தான் இருக்கும். எங்கள் என்னுடைய பிளேஸை பேஸ் பண்ணி தான் நான் வந்து முதல்ல கொடுத்துருப்பேன். நீங்கள் ம நீங்கள் திருச்சியில் உட்காந்துட்டு குன்றத்தூர்னு போட்டிங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் குன்றத்தூர் வருது இல்லையா? அதனால் ஒரு கிளாரிஃபை ஒரு அது ஒரு கிளைண்ட்டுக்கு நம்ம பதில் குன்றத்தூர் ஏன் சார் வந்திருக்குன்னு கேட்டால் அது நீங்கள் சரியாக பதில் சொல்ல முடியாது. அது திருச்சின்னு போட்டால் ஆட்டோமேட்டிக்காக திருச்சியில் உட்காந்துட்டு இருக்கேன், அதனால் ரூலிங் பிளானெட்டு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, ஆளுங்கிரகத்துடைய சந்திரன் நிலை வந்து இந்தியா ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் இருக்கும், உலகம் உலகம் ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் லக்ன நிலை வந்து ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி மாறும். அதாவது நீங்கள் பிறந்த நேரத்தை சரி செய்யும் போது சில நேரத்தில் வந்து நீங்கள் நம்ம மேக்சிமம் நம்ம பண்ணுறது ஆளுங்கிரகத்தினுடைய சந்திரனுடைய நிலையை எடுத்து பிறந்த நேரத்துடைய லக்னத்தில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இதுதான் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய முறை. ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் வித்தியாசம் வரக்கூடிய ஜாதகத்துக்கு நீங்கள் ஆளுங்கிரகத்தில் உள்ள லக்னத்துடைய நிலையை எடுத்து பிறந்த நேரத்துடைய சந்திரனுடைய நிலைக்கு நீங்கள் ஃபிட் பண்ணணும். பிறந்த நேரத்துடைய சந்திரனுடைய நிலைக்கு ஃபிட் பண்ணணும். அப்போ என்ன ஆகுனா, நீங்கள் ஊரை மாற்றி போட்டுட்டிங்கன்னா அந்த லக்னம் வந்து தப்பாக போயிடும். அப்போ அது பிரச்சனைக்குரியதாகிடும். அதனால் நம்ம என்ன பண்ணுறதுன்னா, நம்ம என்ன ஊரில் இருக்கோமோ அந்த ஊருக்கு டிஃபால்ட் பிளேஸை நம்ம செட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? அது ஒருவேளை தெரியாமல் நீங்கள் பண்ணிட்டீங்கனாலும் கூட மெஜாரிட்டியாக பண்ணுறது ஆளுங்கிரகத்தினுடைய சந்திரனுடைய நிலையை எடுத்து தான் நாம் லக்னத்துக்கு நம்ம ஃபிட் பண்ணுறோங்கிறதால ஊர் வந்து பெரிய அளவுக்கு ஒரு வித்தியாசத்தை கொடுக்காது. அதாவது பிறந்த நேரத்தை நீங்கள் லக்னத்தோடைய லக்னத்தை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தா ஓகேங்களா? அதனால் இந்த இதுதான் வந்து ரொம்ப அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய நிலையில் இருக்கும்போது அங்கே வந்து நிச்சயமாக ஊரை மாற்றி தான் ஆகணும். அதனால் பெர்மனெண்ட்டாக நீங்கள் வந்து என்ன என்ன ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊருக்கு ஆளுங்கிற ஆளுங்கிரகத்தை நீங்கள் செட் பண்ணுறதுக்கு அழகாக டிஃபால்ட்டு பிளேஸு நீங்கள் என்ன ஊருக்கு போகிறீங்களோ அந்த ஊருக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம சாஃப்ட்வேரில் ஆளுங்கிரகங்கள் வந்துடும். ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு நம்ம ஜா நம்ம சாஃப்ட்வேர் வாங்கின உடனே முதல்ல நீங்கள் எடுக்கிற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த டிஃபால்ட்டு பிளேஸுங்கிறத நீங்கள் உங்கள் ஊருக்கு மாற்றிடுங்க ஒன்று. ரெண்டாவது அதுக்கப்புறம் பேக்கப் எடுத்துருங்க. ஏன்னா பேக்கப்புங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம பேக்கப் ஒரே ஒரு வாட்டி நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கடைசி வரைக்கும் அது ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக பேக்கப் ஆகிட்டே இருக்கும் உங்கள் உங்கள் ஜாதகலாம். ஓகேங்களா? ரெண்டாவது பிடிஎஃப் ஃபைலை நீங்கள் போட்டுக்கங்க. இதுதான். அதனால் வந்து உங்களுக்கு ஊர் மாறத்தால பெரிய வித்தியாசம்லாம் வந்துடாது. அதாவது லக்னத்துடைய சந்திரனுடைய நிலை வந்து எல்லாருக்கும் காமனாக இருக்கிறதால நாம் வந்து மே மேக்சிமம் ஆளுங்கிரகத்துடைய சந்திரனுடைய நிலையை எடுத்து தான் பிறந்த நேரத்துடைய லக்னத்தை செட் பண்ணுறதால இது பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தாலும் நேரத்தை அதிகமாக இரு குறைக்கும் போதோ கூட்டும் போதோ நீங்கள் ஆளுங்கிரகத்தினுடைய லக்னத்தோட நிலையை எடுத்து பிறந்த நேரத்தை சந்திரனுடைய நிலைக்கு நீங்கள் மாற்றுறோம் அப்படிங்கிறதால அப்போ பிரச்சனை வந்துடும். அதுதான் சார், வேறு எதுவும் இல்லை. அயனாம்ச முறைகள்ங்கிறது நாம் யூஸ் பண்ணுறது வந்து நியூகோம் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் கண்டுபிடிச்ச அயனாம்சத்தை நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது அயனாம்சங்கிறது வேறு எதுவும் இல்லை, பூமியோட சாய்மானம் தான் அயனாம்சம். பூமி வந்து ஒவ்வொரு வருஷமும் ஐம்பது செகண்டு புள்ளி ரெண்டு மூணு எட்டு எட்டு நாலு ஏழு ஐந்து அப்படிங்கிற அளவு பூமி வந்து சாய்ஞ்சிருக்கு சாஞ்சிட்ருக்கு. அதாவது ஐம்பது புள்ளி ரெண்டு மூணு எட்டு எட்டு நாலு ஏழு அஞ்சு செகண்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மினிட்டை விட கொஞ்சம் கம்மி, அதாவது முக்கால் மினிட்டை விட கொஞ்சம் அதிகம். டிகிரினா டிகிரியில் அறுபதில் ஒரு பங்கு தான் மினிட்டு, மினிட்டில் அறுபதில் ஒரு பங்கு தான் செகண்டு. அப்போ இந்த முக்கால் மினிட்டுங்கிறது பூமி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாஞ்சிட்ருக்கு. ஓகேங்களா? இது வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு டிகிரி பூமி வந்து சாஞ்சு போச்சு. இது வரைக்கும் பூமி வந்து இருபத்தி நாலு டிகிரி வந்து சாஞ்சிச்சு. அதனால் இது இந்த இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு இதுவும் அது ஒவ்வொரு வருஷமும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லைட்டாக சாஞ்சிட்ருக்கு. இது கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி என்ன பண்ணாருன்னா இந்த ஐம்பது மினிட் ஐம்பது செகண்டுங்கிறத ஒரு மினிட்டாக ஆக்கிட்டார். ஒரு மினிட் ஆகிட்டு நாலு வருஷத்துக்கு ஐ ஒரு ஒரு மினிட் ஒரு மினிட்டு கூட்டி ஐந்தாவது வருஷம் என்ன பண்ணார்னா நாலாவது வருஷத்தோட அயனாம்சம் எதுவோ அதை போட்டுட்டார். இந்த விஷயத்தை வந்து தெளிவாக நீங்கள் பார்க்கணும்னா ஆளுங்கிரகங்களில் அற்புதங்கள் அப்படின்னு நம்ம சார ஜோதிஷ சிம்மம் டாக்டர் முருகுசுப்பு ஐயா அவர்கள் எழுதின புத்தகத்தில் தெளிவாக வந்து அவர் பேஜ் நம்பர் நூற்றி இருபதாவது பக்கத்துக்கு மேலே கடைசி பேஜில் அவர் போட்டிருப்பார். நூற்றி இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது அந்த மாதிரி வரும். அதில் அந்த அதில் வந்து கடைசி ஆர்டிக்கலில் அயனாம்சம் அப்படிங்கிற ஆர்டிக்கலில் தெளிவாக கொடுத்துருக்காரு. அதை போயிட்டு நீங்கள் பொறுமையாக படிச்சிங்கன்னா தெரியும். ஆனால் அந்த புத்தகம் வாங்கிட்டா என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிடுது வீட்டில் போயிட்டு உட்காந்து படிக்கிறதுக்கு. அதனால் இந்த ஆளுங்கிரகங்களில் அற்புதங்கள் அப்படிங்கிற புக்கில் அயனாம்சத்தை பற்றி தெளிவாக அவர் சொல்லியிருக்கார். அதை பொறுமையாக படிச்சுட்டு வாங்க. ஓகேங்களா? இந்த அயனாம்சங்கிறது கிட்டத்தட்ட நம்ம சித்திரப்பச்ச அயனாம்சம்னு சொல்லுவாங்க, லஹரி அயனாம்சம்னு. அந்த லஹரி அயனாம்சமும் நியூகோம் அயனாம்சமும் கிட்டத்தட்ட ஒன்றா தான் இருக்கும். பழைய கேபி அயனாம்சத்தில் என்ன ஆச்சுன்னா, அவர் இந்த ஐம்பது, அதாவது ஐம்பது மினிட்டை மட்டும் எடுத்துக்கிட்டார ஒழிய புள்ளி ரெண்டு மூணு எட்டு நாலு ஏழு அஞ்சுங்கிறத விட்டுட்டார். இந்த பூமி எப்போ சாய ஆரம்பிச்சதுன்னா கிபி இரநூத்தி எண்பதாவது வருஷத்துல சாய ஆரம்பிச்சதா ஒருத்தர் சொல்றாரு. ஆளாளுக்கு ஒரு கருத்து. இதுல நியூகோம் அப்படிங்கிறவர் கிபி இரநூத்தி தொண்ணூத்தோராவது வருஷம் தான் பூமி சாஞ்சது அப்படின்னு சொன்னார். அந்த கால்குலேஷன் வந்து இன்னைக்கு சயின்டிஃபிக் ரீதியாக அதுதான் உண்மைன்ட்டு நாசாவிலையும் சொல்றாங்க. நாசாவில் இருக்கிற அறிஞர்களும் அதுதான் உண்மை, இரநூத்தி தொண்ணூத்தோராவது வருஷம் தான் பூமி சாஞ்சிருக்குன்னார். அதாவது கே எஸ் கிருஷ்ணமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவர் மிகப்பெரிய ஒரு சகாப்தம் சொல்லலாம். அவர் என்ன பண்ணால் தனக்கு எல்லா விஷயத்தையும் அவர் ஒருத்தரே கண்டுபிடிக்க முடியாது இந்த உலகத்துல. இந்த ஜோதிடத்துறையை பொறுத்த வரைக்கும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் யாருக்கு இருக்கோ அவங்க தான் ஜெயிக்க முடியும். தானே எல்லாத்தையும் எல்லா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவேன், தானே எல்லாத்தையும் பண்ணிடுவேன் அப்படின்னா அவங்களாலாம் பெரிய அளவுக்கு ஒரு சாதனையாளராக வர முடியாது. அதனால நிறைய பேருடைய கருத்துக்களை, பிளஸ்டியஸ் அப்படிங்கிறவருடைய கருத்துக்களை உள்வாங்கி பாவ முனை அப்படிங்கிற பன்னெண்டு பாவத்தோட ஆரம்ப டிகிரி இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற கான்செப்டை அவர் கண்டுபிடிச்சார். பிளஸ்டியஸ் அப்படிங்கிறவருக்கு ஜோசின்னா என்ன தெரியாது. அவர் பூமியோட சுழற்சி வச்சு பிசிக்ஸில் அவர் இருந்தார். அந்த அந்த நாலேஜை இந்த துறையில் ஜோதிடம்னா கணக்குன்னு சொல்கிறீங்கன்னா அந்த கணத்துக்கு ஆதாரம் எது, சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி கிட்டத்தட்ட ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி, ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வாக்கில் அப்போ தான் இந்த தேரியெல்லாம் கண்டுபிடிக்கிறார் அவர். அப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த சயின்டிஃபிக் டேட்டாஸ், அப்போ அவர் சொன்ன டேட்டாஸும் இப்பவும் கரெக்டாக இருக்குது. அதனால தான் கேபி சிஸ்டம் இன்றைக்கும் வந்து உயர்ந்திருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஏழாவது வீட்டு சப்ளாடு வந்து உங்களுக்கு குருவாக இருந்து புதனா புதனாக இருந்துச்சுனாவே வரக்கூடிய கணவன் வந்து கணவன் வந்து இளமையாக இருப்பார் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடுது. ஏழாவது வீட்டு சப்ளாடு சனியாக இருந்தாவே அது காலதாமதமான திருமணம் அப்படின்னா சும்மா சொன்னாவே அது சரியாக போனது. காரணம் என்ன, அந்த பாவ முனையை ஆளக்கூடிய கிரகம் என்பது உண்மை அப்படிங்கிறது வந்துச்சு. ஏழாவது வீட்டு லக்ன சப்ளாடு செவ்வாயாக இருந்தால் ரொம்ப ஆள் வந்து ரொம்ப போல்டாக இருப்பார், ரொம்ப வீரமாக இருப்பார் அப்படின்னு நம்ம சொன்னாவே அது சரியாக இருக்குது. காரணம் என்னன்னா அந்த பாவ முனை கணிதம் என்பது கரெக்டு. அந்த கணக்கு தான் அது வந்து ரொம்ப அவர் சிரமப்பட்டு பண்ணார். அது அது ஏன்னா அந்த காலத்தில் இப்போ இருக்கிற டெக்னாலஜிலாம் இல்லை. அந்த டெக்னாலஜியை வச்சு எப்படியோ பண்ணி அவர் மிகப்பெரிய ஒரு இது பண்ணார். அதனால இந்த அயனாம்சங்கிறது நிறைய பேர் பி வி ராமன் அயனாம்சம்லாம் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப எரர் வரும், ரெண்டு டிகிரி மூணு டிகிரி எரர் வரும். ஆனால் கிருஷ்ணமூர்த்தி அயனாம்சம் அப்படிங்கிறது என்னன்னா, கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி இந்த ரெண்டு மூணு எட்டு நாலு ஏழு அஞ்சுங்கிறத விட்டுட்டார் அவர், இந்த புள்ளிக்கு அப்புறம் வரத்தை அதை தெளிவாக தன்னுடைய புத்தகத்தில் எழுதியிருக்கார். இருந்தாலும் என்னன்னா அவங்க நிறைய பேர் அதை புரிஞ்சிக்காம அப்படியே அந்த கே கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர் கையில் கணக்கு போட்டார் அந்த காலகட்டத்தில். அப்போ கையில் கணக்கு போட்ட அந்த கணக்கு கணிதத்தையும் அந்த அயனாம்சத்தையும் வச்சுட்டு இருக்காங்க. அதனால் ஒரு ஆறு மினிட்டு கொஞ்சம் குறையும் இந்த டிகிரி மினிட்ல நமக்கும் அவங்களுக்கும் இருக்கிற ஒரு ஆறு மினிட் வித்தியாசம் இருக்கும். அதனால் இது இது வந்து தெளிவாக வந்து ஆளுங்கிரகங்களின் அற்புதம் அப்படிங்கிற புத்தகத்தில் முருகசுப்பையா அவர்கள் தெளிவாக வந்து ஒவ்வொரு ராமன் அயனாம்சத்துக்கு என்ன, சூரிய சித்தாந்தத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லகரி அயனாம்சத்துக்கும் நம்ம அயனாம்சத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்ட்டு தெளிவாக வந்து அவர் போட்டிருக்கார்.